ஸ்ரீ கிரிஷ் பிக்சர்ஸ் சார்பாக கே. சாம்பசிவம் தயாரிக்க ரமேஷ் ஜி இயக்கும் அடவி பிப்ரவரி 7 முதல்.
ஒரே ஒருத்தர் வந்து மனசு வச்சு தான் பிரசிடென்ட் ஆயிட்டாருன்னா அது radha ravi சார் தான்.
அராஜகமா அவங்க பண்ணிருக்காங்க.
இல்ல அவளுக்கு எதிராக அதே 2018ஆம் ஆண்டு மார்ச் மாதம் என் பேர் இருந்தது.
அதுக்கு லீகலா நாங்க போறோமே.
அக்டோபர் மாதம் நவம்பர் மாதம் ஏன் போகணும்? எடுத்தது வந்து it is basically illegal. So we are going to question the process. Sir நிஜமாவே அவருக்கு வந்து இதில் வந்து அரசியல் சப்போர்ட் எல்லாம் இதில் இருக்கான்னு எனக்கு சத்தியமாக தெரியல. எந்த அடிப்படையில் என்னை வந்து நீக்கினீங்க, எதனால நீக்கினீங்க? ஐயா வந்து பிரசிடென்ட் ஆயிட்டாருங்கிறதெல்லாம் இதெல்லாம் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக Dubbing Union ல நடந்துட்டு இருக்கிற முறைகேடுகளை தட்டி கேட்டு நியாயத்துக்கு போராடிட்டு இருக்கிற மெம்பர்ஸ் சுற்றி இருக்காங்க. இவங்க தான் வந்து இத்தனை நாள் நான் வந்து இவ்வளோ போராட்டங்களுக்கு வந்து ஒரு அவங்க தான் அந்த ஃபவுண்டேஷன் போட்டு கஷ்டப்பட்டு பேன் செய்யப்பட்டு எத்தனையோ வழக்குகளை வந்து மேற்கொண்டு இந்த பட்டியலில் one of the last members to be பேண்டுங்கிறது நான் தான். சம்மந்தமே இல்லாமல் இஷ்டத்துக்கு பேன் பண்ண ஒரு லிஸ்ட்டில். ஸோ இன்னைக்கு வந்து இவங்களோட சாக்ரிஃபைசஸோட ஃபவுண்டேஷனில் தான் நான் இருக்கிறேன். Dasarathi sir, Siji madam, Sumathi madam, Deena sir, எங்கள் இந்த டீமில் கிட்டத்தட்ட 23 பேர் இருக்காங்க. இன்றைக்கி அந்த வேரியஸ் போஸ்ட்க்கு வந்து அப்போஸ் பண்ணி எலெக்ஷன்ஸை கண்டெஸ்ட் பண்ணோன்னு நின்னவங்க 23 பேர். இது இவங்க அட்லீஸ்ட் முன்னிலையில் வந்து இதுதான் பிரச்சனை அப்படின்னு தைரியமாக கேள்வி கேட்டு இதனால் வந்து பேன் செய்யப்பட்ட மெம்பர்ஸ், வழக்கு தொடர்ந்துட்டு இருக்கிற மெம்பர்ஸ் பல பேர். இதுக்கும் மேலே பல பேரால் வந்து கேள்வி கேட்க முடியாமல் பயந்துக்கிட்டு இருக்கிற நிறைய மெம்பர்ஸும் இருக்காங்க. That is something that we also very much know. ஏன்னா அந்த பவருக்கும் அக்ரெஷனுக்கும் வந்து எதிர்த்து நிற்கிறது அளவுக்கு வந்து எல்லாருக்கும் அந்த ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருக்காது. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நியாயமான ஒரு காரணம்னு எதுவுமே இல்லாமல் Dubbing election, Dubbing Union ஓட ஏதோ ஒரு பைலா, எந்த பைலான்னு சொல்லாமல் எந்த சட்டம்னு சொல்லாமல் not okay to contest the election ஒரு அறிக்கை விட்டுட்டாங்க. அது எனக்கு அஃபிஷியலாக இன்ஃபார்மும் பண்ணலை, இமெயிலும் கொடுக்கல, எழுத்து வழியாகவும் சொல்லலை, ஃபோனும் பண்ணி சொல்லலை. சும்மா அந்த நோட்டீஸை ஒட்டிட்டாங்க. அண்ட் அன்னபோஸ்டாக திரு radha ravi அவர்கள் வந்து பிரசிடெண்ட்டாக, he is unopposed and he is now the president அப்படின்னு எத்தனையோ ஆண்டுகளாக வந்து கிட்டத்தட்ட 1983லேருந்து அந்த 80கள்லேருந்து இருக்கிற Dubbing Union இல் இவங்களோட போராட்டத்துக்கு அப்புறமா இவங்க வந்து வழக்குகள்லாம் தொடர்ந்து 2008ல் முதல் தடவையாக வந்து ஃபேர் election ஒன்று நடக்கணும்னு இவங்களோட கஷ்டம், அதனோட ஃப்ரூட் ஆஃப் their labour தான் வந்து இப்போ 2018ல் நடந்த election. இவங்க கிட்டத்தட்ட என்ன மாதிரி ஒரு வந்து ஜென்ரலி ஒரு தெரிஞ்ச முகம் இருக்கிற இல்லாமையே இவங்க வந்து 45% ஓட்ஸ் அவங்களாலேயே அவங்களோட எஃபர்ட்ஸ்லையும் அவங்களோட sweat and toil and blood and டியர்ஸில் அவங்க வந்து வின் பண்ணியிருந்தாங்க. பட் டிஸ்பைட் ஆல் that இன்னைக்கு இவங்களுக்கு There was something இவங்களுக்காக வந்து எனக்கு இந்த பிரசிடென்ட் போஸ்ட்டுக்கு இல்லைனாலும் இந்த பொறுப்புக்காக வந்து they asked me to do this, and for them, for the dubbing union members, I felt that it was my responsibility to do so. There is a certain honesty, ஒரு இன்டெகிரிட்டி, ஒரு எத்திக்ஸ் இருக்குது. அந்த லைனில் தான் வாக் பண்ணணும் அப்படிங்கிறதுல. இப்போ வந்து ஒரு சுருக்கமாக Dubbing Unionல வந்து பல ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கிற முறைகேடை வந்து தட்டி கேட்டு தான் இவங்க வந்து பல மெம்பர்ஸ் பேன் செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அது சுருக்கமாக என்னன்னு ஒரு 6 பாயிண்ட்ஸ் நான் உங்களுக்கு முன் வைக்கிறேன். 2015ஆம் ஆண்டுலேருந்து 2018ஆம் ஆண்டு வரையில வரவு விட செலவு அதிகம், கிட்டத்தட்ட 42.5 லட்சம் ரூபாய் செலவு அதிகம் பண்ணியிருக்காங்க. இந்த வரவு எங்கேருந்து வருது அப்படின்னா Dubbing Union members, அதாவது க்ரௌட் வாய்ஸஸ், ஒரு நாளைக்கு 500 ரூபாய் 400 ரூபாய் அவங்க கிட்டேருந்தும் 10% இன்கம்லேருந்து எடுத்துக்கிட்டு, இல்லை என்ன மாதிரி வந்து சில லட்சங்களில் பேமெண்ட் வாங்குற என்ன மாதிரி சில வந்து ஹைலி பெய்டு ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சரி, எத்தனையோ சிங்கர்ஸ் இப்போ வந்து டப்பிங் பண்ணுறாங்க, பெரிய பெரிய ஆக்டர்ஸ் டப் பண்ணுறாங்க. அவங்களோட so many of this இன்கம்லேருந்து இருக்கிற அந்த 10% எடுத்து தான் அதையும் தாண்டி வரவுலேருந்து செலவு வந்து 42.5 லட்சம் ரூபாய் அதிகம். இந்த பைசா எங்கேருந்து வந்தது, எதனால இவ்வளோ செலவு பண்ணுறாங்க, அப்படி செலவு பண்ணுறதுக்கு அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியல. ஏன்னா 42.5 லேக்ஸில் வந்து எத்தனையோ Dubbing Union மெம்பர்ஸ்க்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருந்திருக்கலாம். லேபர் கமிஷனர் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்த அறிக்கையில் 2018ஆம் ஆண்டில் 45 புது மெம்பர்ஸ் அப்படின்னு வந்து அவங்க வந்து எழுத்துப்பட ஆன் ரெக்கார்ட் சொல்லியிருக்காங்க. ஆனால் மெம்பர்ஸ்க்கு, Dubbing Union மெம்பர்ஸ்க்கு இந்த மாதிரி ஜெனரல் பாடி மீட்டிங் அந்த மாதிரி சில விஷயத்தில் அவங்களுக்கு கொடுத்த ஆனுவல் ரிப்போர்ட்டில் 71 மெம்பர்ஸ்னு சொல்லியிருக்கு. இதுதான் உண்மை. ஸோ நான் லேபர் கமிஷனருக்கு கொடுத்த 45 புது மெம்பர்ஸ் புதுசாக உண்மையா இல்லை 71 மெம்பர்ஸ் உண்மையான்னு தெரியல. நம்மளோட Dubbing Union பைலாவில் பார்த்தீங்கன்னா நுழைவு கட்டணம்னு ஒரு நம்பர் இருக்கும், ஆயுள் சந்தாக்குன்னு ஒரு நம்பர் இருக்கும். அதெல்லாம் தாண்டி இஷ்டத்துக்கு ஆளாளுக்கிட்ட ஒரு ஒரு பேமெண்ட் வாங்குறது, அதுக்கு ரசீதும் சரியாக கொடுக்கறது இல்லை. அது ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிள்னா இன்னும் பல மெம்பர்ஸ். Dubbing Union நிலம் பில்டிங் வாங்கினதுல ஒரு பெரிய ஊழல் இருக்குது, அதுக்கு வந்து ஒரு கேஸு போயிட்டு இருக்கு. Purchase value building with land பார்த்தீங்கன்னா 47.5 லட்சம். ஆனால் ஆனுவல் ரிப்போர்ட்ல அவங்க காட்டிருக்கிற கணக்கு 1,20,00,000 ரூபாய். இது என்ன கணக்கு? இது இந்த கணக்கில் யார் இந்த பைசா எங்கேருந்து வந்தது, எங்கே போனது, மீது பேலன்ஸ் பணம்லாம் எங்கே போச்சுன்னு யாருக்குமே தெரியாது. இதை கேள்வி கேட்டால் உடனே பேன் பண்ணிட வேண்டியதான். இல்லைன்னா அடிதடி சண்டை, கெட்ட வார்த்தையில திட்டுறது, அப்யூஸ் பண்ணுறது, மன உளைச்சலுக்கு எத்தனையோ டப்பிங் மெம்பர்ஸை வந்து ஆர்டிஸ்ட்டை வந்து என்ன உள்ளாக்கியிருக்காங்கிறது அன்றைக்கே நாமினேஷன் ஃபைல் பண்ண அன்றைக்கே பத்திரிகையாளர்கள் பார்த்துருப்ப, நான் பல பேர் பார்த்துருப்பீங்க. எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து வாக்களிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வாக்களிக்க தகுதி இல்லாத பல பேர் எலிஜிபிள் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருக்காங்க. எலிஜிபிள் தகுதி இருக்கிற என்னோட வேட்புமனு இன்னைக்கு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் கிடையாது, பென்ஷன் இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை. ஆனால் எல்லா சம்பளத்துலேருந்தும் இன்னும் 10% எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
As I said, the numbers are there. ரெக்கார்டில் இருக்குது. நாங்கள் வந்து இதை வந்து இட்டு கட்டி கொடுத்த நம்பர்ஸ் இல்லை, லேபர் கமிஷனர் ரிப்போர்ட்டில் இருக்குது. ஆர்டிஐ போட்டு நீங்கள் அதை கேட்கலாம். அண்ட் எத்தனையோ அந்த 2018 மெம்பர்ஸே இல்லைன்னு சொன்ன மெம்பர்ஸ் எல்லாம் இப்போ ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்காங்க. அப்போனா அவங்க மெம்பர்ஷிப் ரத்து பண்ணி அவங்களெல்லாம் புது மெம்பர்னு சொல்லி மறுபடியும் பிகினிங்லேருந்து ஆரம்பிக்க வச்சாங்களா? அதுக்கான டீட்டெயில்ஸ் இல்லை. இதுக்கெல்லாம் வந்து டீட்டெயில்ஸ் கொடுங்க, எப்படி கணக்கை காட்டுறீங்க, எத்தனை நியூ மெம்பர்ஸ் எல்லாம் கேட்டால் உடனே பேன் செஞ்சிடுறது. இல்லைனா வந்து ஆஸ் யூஷுவல் வந்து அப்யூஸ் பண்ணுறது. அதெல்லாம் பேனுங்கிறது உடனே எடுத்த உடனே கேள்வியே கேட்காம ஷோ காஸ் நோட்டீஸே இல்லாமல் பேன் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து நாங்கள் as a member of this very very esteemed group, as a representative of this group which has worked so hard and used their voices for such a long time, நாங்கள் வந்து இன்னைக்கு என்ன வழக்கறிஞர்கள் கிட்ட கேட்டு இதுக்கான சரியான கேஸ் தொடர்ந்து நாளையிலேருந்து என்ன பண்ணலாம் இதுக்கு லீகலாக அப்படிங்கிறதுக்கு தான். Because இந்த அன்அப்போஸ்டாக வந்து ஐயா வந்து பிரசிடென்ட் ஆயிட்டாருங்கிறதெல்லாம் இதெல்லாம் ஒத்துக்க முடியாது. Honestly, it's not legal. Whatever he's done is not legal. என்ன காரணம்னு சொல்லாமல் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க நாமினேஷனை. ஸோ எல்லாம் அவசர அவசர அவசரமாக வந்து இத்தனை போஸ்ட்டுக்கு இத்தனை பேர் நிற்கலாம், இதை இத்தனை பைசா கட்டலாம், யார் யார் எத்தனை மணிக்கு எந்தெந்த டாக்குமெண்ட் எடுத்துன்னு வரணும் எல்லாமே அவசர அவசர அவசரமாக வந்து பண்ணி அதனோட டீட்டெயில்ஸும் சரியாக கொடுக்காம it's been a pretty much of a confusion. Even though இந்த டைமில் வந்து எலெக்ஷன்ஸ் நடக்கணும்னு தெரிஞ்சும் இந்த எந்த ரிப்போர்ட்ஸும் வந்து பரிசீலனை பண்ணாமல் எப்படி இந்த எலெக்ஷன்ஸ் இந்த நாமினிஸ் எல்லாம் வந்து அவங்க டிசைட் பண்ணாங்க, ஒரு ஒரு போஸ்ட்டுக்கு இத்தனை பேர் நிற்கலாமா, இவங்க எப்படி வந்து how can they file, who should propose them, எந்த டீட்டெயில்ஸும் இல்லை, எழுத்தில் எதுவுமே இல்லை. ஆனால் election ஆஃபீஸர்னு ஒருத்தர் இருக்கார். ஸோ எனக்கு வந்து நான் என்ன நீதிபதிக்கு போய் நீதி கட்டாயமாக வந்து இன்னும் எனக்கு நீதிங்கிறதுல ஒரு நம்பிக்கை இருக்குது, உண்மைக்கு தான் ஒரு சப்போர்ட் இருக்கும், உண்மை வெல்லுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. I hope that the courts will give me justice.
தேர்தலை நிறுத்துவதற்கான ஏற்பாடு பண்ணுவீங்களா?
மேடம், இந்த election ஆபீசர்
எந்த மாதிரி மேடம்? தேர்தலை நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவீங்களா?
இது வந்து என்ன வந்து நாமினேஷனில் வந்து சாரி இந்த மாதிரி நாமினேட் பண்ணதுலேருந்து என்ன எடுத்தது வந்து it is basically illegal. So we are going to question the process.
சந்தா நீங்க
madam madam இப்போ தேர்தல் நடத்தும் அதிகாரி வந்து ஓய்வு பெற்ற நீதிபதியா இருக்கிறாரு. பைலா அடிப்படையில தான் உங்களை ரிஜெக்ட் பண்றதா சொல்றாங்க. இப்போ 4 மணிக்கு அறிவிச்சு இவ்வளவு நேரம் ஆயிருச்சு. நீங்க அவர்கிட்ட பேசுனீங்களா? என்ன மாதிரியான விவரங்கள் கொடுத்தாங்க? அதுக்கான முயற்சி மேற்கொண்டீங்களா?
ஸோ 4 மணிக்கு சொன்னாலே 5 மணிக்கு சாரி 4 மணிக்கு கொடுத்தாலே 5 மணிக்கு ஆஃபீஸ் டைம் முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து லெட்டர் கொடுத்தாலும் அவர் நாளைக்கு அவருக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ தான் அவரால் பதில் சொல்ல முடியும். இமெயிலில் எழுதி அனுப்பணும் அப்படின்னா யாருக்கு இமெயில் அனுப்புறதுங்கிற இதுவும் இல்லை. ரீட்ரெஸில் இருக்குன்னா நீங்கள் எங்களை அணுகலாம்னு ஒரு நம்பர் இல்லை, ஒரு இமெயில் இல்லை, ஒரு கான்டாக்ட் பர்சன் இல்லை. இது ரிட்ரெஸலுக்கான ஒரு ப்ரொசீஜரே இல்லை, ஒரு ப்ராசஸே இல்லை. So I don't know whom to even ask. That has been the problem from the beginning.
உங்க வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதுக்கான காரணம், முறையான காரணம் சொல்லப்பட்டதா?
இல்ல முறையா நீங்க சந்தா கட்டலன்னு மேடம்,
இல்லை, அதாவது Dubbing Union பைலா படி அப்படின்னு மட்டும் சொல்லிட்டாங்க.
அது நீங்க காமிச்சிருக்கீங்களா?
எந்த பைலான்னு சொல்லணும்,
அந்த பைலானா என்ன, அதுல என்ன இருக்கு, அது எதனால நிராகரிச்சிருக்காங்க, அந்த பைலா என்ன சொல்லுதுங்கிறதெல்லாம்.
மேடம், நீங்க
எதுவுமே இல்லை. மொட்டையா சும்மா Dubbing Union பைலா படி அப்படின்னு மட்டும் சொல்லிட்டாங்க.
மேம், அவர் ஏதாவது நிர்பந்தத்தின் பேர்ல உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
அது நான் எப்படி ஸ்பெகுலேட் பண்ண முடியும்? அது
ஏன்னா அவருக்கு அதுக்கான அவசியமே கிடையாது. அவர் ரூல் படி தான் அவர் போக போறாரு. அவர் யாரும் நிர்பந்தமும் பண்ண முடியாது.
கரெக்ட். ஆனா அப்போ இன் which case வந்து ஒரு ஜட்மெண்ட் எழுதும் போதுமே இது இதனால தான் அவங்க வந்து கிளியரா வந்து ஆர்டர்ஸ் வந்து கொடுப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் Dubbing Union பைலா படி உங்களை வந்து you are not eligible அப்படின்னா அது எதுக்காகன்னு சொல்லணும். அப்பதான் நம்ம வந்து இதுவே வந்து ஒரு நீதிபதி ஒரு கோர்ட்டில் இந்த மாதிரி ஒரு ஆர்டராக இருந்தால் அந்தந்த பாயிண்ட்ஸ் வந்து நம்மளோட என்ன லாயர்ஸை வச்சு நம்ம என்ன வாதாட முடியும். இது எதுக்காக வந்து என்ன ரிஜெக்ட் பண்ணாங்கன்னே சொல்லாமல் ரிஜெக்டட் போ அப்படின்ட்டாங்க. ஸோ என்ன பண்ணுதுன்னு தெரியல.
அந்த
சந்தா கட்டலனா மேம்
2018 இருந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்லையும் ஜட்ஜ் வாசுகி அம்மா இருந்த போதும் 2018 இருந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் ஆர்டிஐ எடுத்து பார்த்த போது 2018 லிஸ்ட்டில் நான் இருந்தேன். என் பேர் இருந்தது Chinmayi ன்னு. I was somebody who could have gone and voted. But அதுக்கப்புறமா அந்த வருஷத்தோட அக்டோபர் மாதத்தில் நவம்பர் மாதத்தில் கரெக்டாக அந்த டைமில் ஒரு உள்நோக்கத்தோட என்னை வந்து காரணம் காரியமே இல்லாமல் ஷோ காஸ் நோட்டீஸ் இல்லாமல் விளக்கம் கேட்காம you are rejected, you are என்ன பேன் ஃப்ரம் the union அப்படின்னு ஒரு இது என்ன மெயில் போட்டாங்க. மார்ச்சில் நான் மெம்பர், இதே மாதிரி நான் சந்தா கட்டலை அப்படின்னா இத்தனை வருஷம் வந்து ஆர்டிஐ வந்து போடும்போது என் பேரை வந்து வாக்காளர் பட்டியலில் எப்படி இருந்தது 2018ஆம் ஆண்டில்? அதே 2018ஆம் ஆண்டு மார்ச் மாதம் என் பேர் இருந்தது. அக்டோபர் மாதம் நவம்பர் மாதம் ஏன் போகணும்?
இப்போ இடையில ஒரு ஆண்டோ 2 ஆண்டோ சந்தா கட்டலன்னா நீங்க அடிப்படை உறுப்பினரா இருக்கிறதுக்கான தகுதி இழந்துடுறீங்கன்னு ஏதாவது பைலா இருக்கா? அதன் அடிப்படையில தான் அவங்க பண்ணிருக்காங்களா?
ஸோ அப்படி பார்த்தா நான் 2500 ரூபா நான் பிகினிங்லேயே வந்து லைஃப் டைம் மெம்பர்ஷிப் இது கட்டினதுக்கு கார்டை 15,000 ரூபா பேசிக்லி நான் கட்டினது.
15,000.
2500 ரூபா நீங்கள் லைஃப் டைம் மெம்பர்ஷிப்க்கு எடுத்துருங்க. மியூசிஷியன்ஸ் யூனியன்லையும் நான் மெம்பராக இருக்கேன். இந்த மாதிரி தான் நானும் லைஃப் டைம் மெம்பர் தான் பிகினிங்லேருந்து. திடீர்னு அவங்க வந்து மாற்றி இல்லை இல்லை நீ இனிமேல் லைஃப் டைம் மெம்பர்லாம் சொல்லலை, கரெக்டாக கார்டு கொடுத்தாங்க, அதுக்கெல்லாம் ரசீது கொடுத்தாங்க, இங்கே கொடுக்கல. சரி இவங்க கொடுக்கல, ஒவ்வொரு தரமும் வந்து போய் கேட்க வேண்டாம், இதுக்கு ஒரு வேண்டாம் வாக்குவாதம் வேண்டாம்னு சொல்லிட்டு சார் ஓகே நீங்கள் இப்போ கட்டணும்னு சொல்கிறீங்களா கட்டுறேன், கட்ட வேண்டாம்னு சொல்கிறீங்களா கட்டல. ஒரு தடவை இவர் சொன்னாருங்கிறதுக்காக நான் ஒரு கச்சேரியே வந்து கேன்சல் பண்ணிட்டு நான் வந்து இவர் சொன்னாருங்கிறதுக்காக I had to present myself, இல்லைன்னா நான் அவனை பேன் பண்ணிடுவேன்னு சொன்னார்.
இப்போ தேர்தல் அதிகாரி வந்து நடுநிலையோடு செயல்படுறாருன்னு நீங்க சொல்றீங்களா?
ஒரு
எப்படி நீங்க பாக்குறீங்க?
எனக்கு தேர்தல் அதிகாரியை பற்றி வந்து எனக்கு ஒரு காமெண்ட் பண்ணுறதுக்கே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன் நான் வந்து இந்த மாதிரி என்ன why did he just reject me without a proper reason, I still don't know. எனக்கு அவர் ஒரு பதில் ஆக்சுவலி நீங்கள் வந்து மெம்பர் இல்லை அப்படின்னு ஒரு இமெயில் போட்டதுக்கு நான் அவருக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி sir this is my interim injunction, எனக்கு ஆர்டர் வந்திருக்கு, I am a மெம்பர்னு வந்து இன்டரிம் இன்ஜங்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அவர் வந்து எழுத்து ரீதியாவோ ஒரு இமெயில் வழியாவோ please come and meet us at the ஆஃபீஸ்னு email பண்ணல, ஃபோன் காலில் தான் சொன்னாங்க. அதுக்கும் ரெக்கார்டு இல்லை.
இதுல ப்ராக்ஸி ஃபெசிலிட்டிலாம் இல்லையா?
சார்,
இன்கேஸ் மாற்று வேட்பாளராக போடுறதுக்கான இதெல்லாம் சட்ட சரத்துலாம் இல்லையா?
அதை பிகினிங்லேயே சொல்லியிருந்திருக்கணும்.
நீங்க இல்லைன்னா நீங்க
அதாவது ஒரு பிரசிடென்ட் போஸ்ட்டுக்கு இத்தனை பேர் நிற்கலான்னு அவங்க வந்து அந்த election ப்ரொசீஜர்ஸ்லேயே சொல்லியிருந்திருக்கணும். எந்த கிளாரிட்டியுமே இல்லை பிகினிங்லேருந்து.
பிறகு
அதன் பிறகு இப்போ டப்பிங் தேர்தலில் வந்து இப்போ உங்களை நீக்கியிருக்காங்க, தள்ளுபடி பண்ணிருக்காங்க. தொடர்ந்து இந்த மாதிரி சினிமா விவகாரத்தில் உச்சகட்டமாக பல திருப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. மக்களுக்கு திரையுலகம் மேலே எப்படி நம்பிக்கை ஏற்படும்?
சார், மக்களுக்கு வந்து I think நிறைய பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் இந்த ஒவ்வொரு யூனியன்லேயும் ஒவ்வொரு எஸ்பெஷலி இந்த Dubbing Union மாதிரி எத்தனையோ மெம்பர்ஸோட 10% வந்து இன்கம்லேருந்து அவங்க கொடுத்து எங்களோட நலனுக்காக தான் யூஸ் பண்ணுறோன்னு சொல்லி அதை யூஸும் பண்ணாமல் கணக்கு கேட்டால் பேன் பண்ணி இந்த மாதிரி சில இஷ்யூஸ் தான் போயிட்டுருக்கு. பட் when ஆர்டிஸ்டாக இருக்கிறவங்க, ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கிறவங்க இந்த மாதிரி சில விஷயங்கள் வெளியில் வரும்போது டெஃபினெட்லி பீப்புள் will think என்ன ஆர்டிஸ்டே இப்படி பிஹேவ் பண்ணுறாங்களே. ஏன்னா artist by default are suppose to be finer human beings, கொஞ்சம் பெட்டராக இருக்கணும் எல்லாத்துலேயுமே.
வெளிப்படையாக ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்க. Chinmayi யை பொறுத்தவரையும் வெளிப்படையாக எதனா சொல்லிடுவாங்கன்ற ஒரு மக்கள் மனசுல இருக்கு.
கட்டாயமா.
இப்போ என்ன மாதிரி ஊழல்கள்லாம் திரைத்துறையில இருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்க?
திரைத்துறைன்னு சொல்றதுக்கெல்லாம் ரொம்ப ஓவர். அதில் வந்து டெஃபினெட்லி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதுக்கான தளமும் அதுக்கான பிளாட்ஃபார்மும் வேறு. Dubbing Union ல இருக்கிற ஊழல்களுக்காக தான் கிட்டத்தட்ட எத்தனை கேசஸ் சார்? 16 17?
15 கேசஸ், 15 கேசஸ் இப்போ நிலுவையில்.
15 கேசஸ் இப்போ நிலுவையில் இருக்கு. அண்ட் என்னோடது 16வதா என்னன்னு தெரியல. எல்லாமே இன்க்ளூடிங் இந்த நில மோசடி, அதாவது அந்த நிலத்தை வாங்கி திருப்பி விற்று திருப்பி இதை வந்து ஒரு கணக்கு காமிச்சுன்னு Dubbing Union ஓட கணக்கில் இருக்கிற பிரச்சனைகளை பற்றி தான் வந்து மெம்பர்ஸ் கேள்வி கேட்கும்போது இந்த மாதிரி இஷ்டத்துக்கு பேன் பண்ணுறது. அதுக்கு நாங்கள் திருப்பி போய் என்ன கேஸு வாதாடுறோம்.
ஆல்ரெடி ராதாரவியும் சரத்குமார் மேல ஒரு நில அபகரிப்பு, நில மோசடி வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. அப்ப இந்த விஷயத்துலயும் அவங்க பிளான் பண்ணி பண்ணிருக்கதா நீங்க சொல்ல வரீங்க?
நான் எப்படி சார் அதெல்லாம் நான் சொல்லலாம் வரல. நான் வந்து என்ன சொன்னேனோ நான் சொன்னது இந்த பேப்பர்ல இருந்து படிச்சது மட்டும் தான். அதை சொல்ல வரீங்களா அதை சொல்ல வரீங்களா கேட்காதீங்க.
உங்களுடைய கோரிக்கைகள்லாம் இப்ப என்ன சொல்ல வரீங்க? ஒட்டுமொத்தமா கடைசியா உங்களுடைய கோரிக்கைகள் என்ன?
சரி, ஒட்டுமொத்தமா ஒரு இது சொல்றேன்.
மேம், உங்களுக்கு எவ்வளவு மேம் ஆதரவு இருக்கு Dubbing Union ல? ஏன்னா ஒரு மனதா தேர்ந்தெடுக்கப்பட்டார் radha ravi. உங்களுக்கு ஆதரவு இருக்கா இல்லையா?
எப்படி ஒரு மனதா? யார் தேர்ந்தெடுத்தா?
அப்போஸ்டா சொல்றேன் நான்.
யார் unopposed? We are opposing.
எவ்வளவு ஆதரவு இருக்கு யூனியன்ல?
அது ஒரு மனதால தேர்ந்தே எடுக்கப்படலையே. அராஜகமா அவங்க பண்ணிருக்காங்க. அதுக்கு லீகலா நாங்க போறோமே.
எதிர்க்கு நிக்கலன்னு ஒரே ஒருத்தர் வந்து மனசு வச்சு தாம் பிரசிடென்ட் ஆயிட்டாருன்னா அது radha ravi சார் தான்.
மேடம், அரசியல் பின்புலத்தினால அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு சொல்றீங்க.
அது என்ன சார் அது?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
சார், நிஜமாவே அவருக்கு வந்து இதுல வந்து அரசியல் சப்போர்ட் எல்லாம் இதுல இருக்கான்னு எனக்கு சத்தியமா தெரியல. So I have an issue, we all have issues with that. And நான் வந்து ஒரு Dubbing Union மெம்பருங்கிறதுனால தான் என்னை ஆக்சுவலி இப்போ கடைசியா வந்து ஒரு படத்துல கூட பேசியிருக்கேன். என்னோட இன்டர்வியூ ஆர்டர் வச்சு தான் நான் படத்துலையும் பேசியிருக்கேன், ஹீரோ திரைப்படத்துல பேசினது. ஸோ இப்போ வந்து நீ மெம்பர் இல்லை, அத்தை இல்லை, இத்தை இல்லை, அதே மாதிரி 2016 17லயும் மெம்பர் இல்லை, அப்போல்லாம் நான் பேசியிருக்கேன் கூட. அப்படி நான் மெம்பர் இல்லைன்னா நான் பேச விட்டுருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களே நிறைய கான்ட்ரடிக்ட் பண்ணிக்கிறாங்க. அண்ட் என்னோட இது கோரிக்கை இதுதான், எந்த அடிப்படையில் என்னை வந்து நீக்கினீங்க, எதனால நீக்கினீங்க, விளக்கம் தெரிவிங்க தயவுசெய்து. அதை நான் வந்து I go and fight it legal.
சட்டப்படி இந்த சங்கத்துல உறுப்பினரா இல்லாதவங்க படத்துல பேச முடியாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா?
ஒரே ஒரு படம் வந்து
கவர்மெண்ட் ரூல் இருக்கா
சார்? பெப்சில வந்து சார் ஃபெடரேஷன் இருக்கு. எல்லா திரைத்துறைக்கும் கிராஃப்ட்ஸ்க்கும் ஒரு தலைமையிடமான தாய் சங்கமான ஃபெடரேஷன் இருக்கு, பெப்சி இருக்கு. பெப்சியின் சங்க சட்டப்படி வந்து ஃபெடரேஷன் சட்டப்படி வந்து உறுப்பினர்களாக சங்கங்களில் இருக்கிறவங்களுக்கு இதை நம்பியே இருக்காங்க, அதனால தான் உறுப்பினராக சேர்ந்திருக்காங்க. அவங்களுக்கு முதன்மை வாய்ப்பு அளிக்கப்படணும், அதை வந்து ஊக்கப்படுத்தப்படணுங்கிறது தான் சார் விதி. அது எல்லா துறைகள்லையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதனால் அது தவறுன்னு சொல்ல முடியாது. அந்த விதியை தான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. இதுக்காக யாருமே புதுசாக கலைஞர்கள் வரக்கூடாதுன்னு இல்லை, வரலாம். புதுசாக பேச ஆரம்பிக்கிறவங்க சங்கங்களோட இணைஞ்சு செயல்படும் போது இன்னும் கொஞ்சம் ஒருமித்த சிந்தனையோட ஒருங்கிணைப்போட இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு நட்புறவோட இந்த திரைத்துறை இயங்குறதுக்கு அது ஏதுவாகும். அவ்வளோதான்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, இயக்குனர் ஹரி மற்றும் சூர்யா இவங்களுடைய முதல் காம்பினேஷனாக வெளிவந்த படம் எது அப்படின்னா கேள்வி. Option A Singam, option B Aaru, option C Vel, option D Arul. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஒரு குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு அதிர்ஷ்டசாலிகளுக்கு ஸோ வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணலாம். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.